இப்போ நீங்க ஜனாதிபதி இன்றைக்கு ரெண்டா முதலா விஷயம் இதை மாத்துவீங்க.
நல்ல இப்போ சண்டித்தனம் செய்து பிரியோசனம் இல்லை.
முந்தி காலம் மண்டா பிரபாகரன் இருக்கு, நம்பி விட்டுட்டு போகலாம். இப்போ வந்து
என்னதுக்கு அப்படி சார் அர்ஜுனா அப்படி என்ன நினைக்கிறீங்க? வைத்தியர் அர்ஜுனா பற்றி நாட்டை நம்பி கொடுக்கலாம். சுத்தம் இல்ல.
மரங்களுக்கு கீழே இருக்கிற ஜோடி எல்லாம் கிளச்சி விட
மக்களுக்காக செய்கிறேன்.
மக்களாக செய்கிறீங்க.
நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு இதுதான் முதல் காரணம்.
ஊசி போட பிரைவேட்டுக்கு அனுப்பினாங்க.
என் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்குள்ளேயே நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து
வெறும் காசை கொடுத்தா எல்லாம் டிகிரி எல்லாம் தண்டவாட்டில் வருது.
உள்ள குட்டியெல்லாம் இதில் அனாதை மரத்தில்
பின்ன சனம் எங்கே போகிறது? கூலி வேலைக்கு போகிறவனுக்கு ஒரு நாள் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் உண்டா என்ன?
அதெல்லாம் அடிச்சுட்டு தான் அந்த சின்ன பிள்ளை ரேப் பண்ணுறது, கொலை பண்ணுறது,
வாகனங்களை ரக்கணும். இதை விட்டுட்டு வாகனம் ஆறு லட்சம் போனால் இப்போ பன்னெண்டு லட்சம் உண்டா இங்கே களவுக்கு போகிற தானே.
பன்னெண்டு பதினஞ்சு வயதுலேருந்து காதலண்டா ஒரு வயசு இருக்கு. இது அப்படி
என்னதை பார்த்தாலும் அரிசி ஒரு கிலோ வாங்க போனாலும் மண்ணெண்ணெய் விலை கூட்டிட்டாங்க.
ஸோ நிறைய பேர் வந்து போலீஸ் வரைக்கும் போயிட்டு அந்த கேஸ் எடுபடாம இருக்கு.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட கருத்து தான் கேட்க போகிறேன். குறிப்பாக ஒரு சில கேள்விகள் கேட்க போகிறேன். அதுக்கு மக்களோட பதில் என்னவா இருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் பார்க்க போறீங்க. குறிப்பாக என்ன முதலாவது கேள்வின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இலங்கையில ஜனாதிபதியாக வந்தால் முதலாவது விஷயம் என்ன செய்வீங்க, என்னதை மாற்றம் செய்வீங்க, இல்லாட்டி என்னத்தை புதுசாக கொண்டு வருவீங்கன்னு சொல்லி ஒரு சில கேள்வி கேட்க போகிறேன். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வைத்தியசாலையை பற்றி உங்களோட கருத்து, அதாவது மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்க போகிறேன். உண்மையிலேயே யாழ்ப்பாணத்து இந்த வீடியோ கேட்க நிறைய கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னால் எல்லா மக்களையும் முன் வந்து கதைக்க மாட்டேன்னா, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்கிட்ட கேட்க போகிறேன். கேட்டால் இந்த கருத்துக்களை உங்களை நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்கள் புதுசாக சேனலுக்கு வரீங்க சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, வைத்தியசாலை பற்றி உங்களோட கருத்து என்ன?
வைத்தியசாலையை பற்றி வைத்தியசாலை இருக்கிறதால நாலு பேர் போய் வருத்தத்தை மாற்றுறாங்க, கொள்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நல்ல விஷயம் தானே அது. ஊழல்கள் நம்பி அது எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. இப்போ அந்த துறையில் மட்டும் இல்லையே இருக்குன்ற இல்லை தானே. அது வந்து எல்லாத்துலேயும் இருக்குது. இராணுவத்துலேயும் இருக்குது, போலீஸ்லேயும் இருக்குது, ஆர்மிலேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது, எங்கள்லேயும் இருக்குது.
சரி.
அப்போ இருக்கைக்குள்ள நாங்கள் வந்து அவையின் ஊழலை மட்டும் தோண்டி எடுக்கிறதா கஷ்டம். ஆனால் இப்போ ஆஸ்பத்திரி ஒன்று எங்களுக்கு இருக்கிறபடியாக தான் நாங்கள் ஒரு காய்ச்சண்டா போய் மருந்து இருக்கிறோம், பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்தை நாங்கள் கொண்டு வர்றோம், எதையும் துணிஞ்சு செய்கிறோம். அதே வகையில் பார்க்கல அது கட்டாயம் எங்களுக்கு முக்கியமான ஒரு சாமான் தானே. பிரச்சனை வந்தால் நாங்கள்லாம் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ எங்களுக்கு ஒரு தான் அடிக்க வரான்னா நாங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு தற்பாதுகாப்புக்கு நாங்கள் ஒன்று அடிக்கணும். இல்லாவிட்டால் நாங்கள் ஒரு போலீஸில் போய் அங்கே போய் இங்கே போய் அறிவித்து நாங்கள் ஒரு பாதுகாப்பு தருகிறோம். நல்ல இப்போ சண்டித்தனம் செய்து பிரியோசனம் இல்லை.
அது சரி.
யாரும் இப்போ சண்டித்தனம் செய்த ஒருத்தரும் நிரந்தரமாகவும் இல்லை. இப்போ எடுத்ததும் பட்டும் கொத்தும் தான் நடக்குது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறோம். சோழியை விட்டு விலத்தி போகிறோம், எங்களுக்கு நல்ல.
ம் சரி. இப்போ உங்களை ஜனாதிபதியாக விட்டா முதலாவது விஷயம் இதை மாற்றம் செய்வீங்க?
என்ன ஜனாதிபதியா விட்டார்?
ஓ சரி, இப்போ நீங்க ஜனாதிபதி இன்றைக்கு முதலாவது விஷயம் உங்களுக்கு இவ்வளவு காலத்துலேயும் எனக்கு தான் முதலாவது மாற்றம் செய்யணும், என்னத்தை மாற்றம் செய்வீங்க?
நான் ஒன்றே மாற்றம் செய்ய மாட்டோம். இந்த சரத்தில் பசி பட்டினியை தான் போக்க பார்ப்போம். வேறு என்னத்தை செய்கிறது?
ஆ
எங்களால் முடிஞ்சதை தான் நாங்கள் செய்யலாம். அவங்ககிட்ட காசு வசதி இல்லை, நாங்கள்
நீங்க ஜனாதிபதினா முழு பொறுப்பும் உங்களுக்கு தான். என்ன மாற்றம் செய்வீங்க?
எதென்றாலும் பொருளாதாரத்தை முதல் ஒரு இது கொண்டு வருவோம். இந்த டீசல் பெட்ரோல் கார் எல்லாரும் சரியாக கஷ்டப்பட்டா வேண்டிய ஒரு கதைச்சி கழிச்சி ஒரு பேச்சு மூத்தை கொண்டு வருவோம். மற்றும்படி எங்களால் செய்யக்கூடியதான் செய்யலாம். மற்றபடி அதை விட தாண்டி நாங்கள் செய்யலாம்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே பாய்.
ஓகே, நன்றி. இப்போ நீங்கள் ஜனாதிபதி இன்றைக்கு ரெண்டா முதலாவது விஷயம் இதை மாற்றுவீங்க உங்களோட உங்களோட இதில்
என்ன கஷ்டப்பட்டு தான் பார்க்கணும்.
கஷ்டப்பட்டு என்ன செய்வீங்க?
உதவி செய்யணும்.
ஆ நீங்கள் அக்கா நீங்கள் சொல்லுங்க. சரி, கஷ்டப்பட்டாங்க. இப்போ வேற விஷயம் ஏதாவது செய்யணும்னு சொன்னா இப்போ இலங்கையில இது சரியில்லை, இதை மாற்றணும் அண்டா என்னத்தை மாற்றுவீங்க?
அப்படின்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
சரி, சும்மா யோசிச்சு சொல்லுங்க. இப்போ உங்களை முழு பொறுப்பும் என்ன மாற்றலாம், எவ்வளோ காசும் இருக்கு, என்ன செய்யலாம், அண்டா என்னத்தை செய்வீங்க முதலாவது?
சொல்லுங்க, கஷ்டப்பட்டு தானே பார்க்கணும்.
கஷ்டப்பட்டாங்கன்னா பார்க்கணும் என்ன? அது பிறகு சரி, வைத்தியசாலை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதுதானே முக்கியமான.
வைத்தியசாலைகளை பற்றி உங்களோட கருத்து?
வைத்தியசாலையில் வந்து அவைய ஒழுங்காக வருத்தத்தை பார்க்கணும்.
பார்க்கணும். ஆ இப்போ பார்க்குறேன் இல்லையா?
ஓ ஆ பார்க்குற சில நேரத்தில் எது எது நடக்கும் தெரியாது தானே.
அதானோ. சரி, ஓகே, நன்றி.
சரி.
வணக்கம். ஓகே, இப்போ நீங்க இன்றைக்கு ஜனாதிபதி வந்தா முதலாவது விஷயம் இதை மாற்றம் செய்வீங்க?
சோஷியல் மீடியாவை நிப்பாட்டுவேன்.
என்னதுக்கு அப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டீங்க?
இல்ல, வேற என்னத்த சொல்றது, சோஷியல் மீடியாவை ஸ்டாப் பண்ணி.
என்னத்துக்காண்டி, என்ன காரணம்?
இப்போ வந்து நிறைய ஃபேக் ஐடி நல்ல விஷயத்துக்காக சில பேர் யூஸ் பண்றாங்க. அதே வந்து சில பேர் வந்து தேவையில்லாம பழி வாங்குறதுக்காக யூஸ் பண்றாங்க. அதைத்தான் சொல்லுவேன்.
ஆ வேற இப்போ
என் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்குள்ளேயே நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க ஃபேக் ஐடி அந்த இஷ்யூனால. ஸோ நிறைய பேர் வந்து போலீஸ் வரைக்கும் போயிட்டு அந்த கேஸ் எடுபடாம இருக்கு. அந்த சோஷியல் மீடியால நிறைய ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ அதால சோஷியல் மீடியா நல்ல விஷயத்துக்கு தானே சோஷியல் மீடியா.
அதனால சோஷியல் மீடியா ஓ இல்லைன்னு சொல்லல, ஆனா சில பேர் வந்து அது தப்பான விஷயத்துக்கு யூஸ்
அப்படின்னா தவறான இதுல பாதையில போறாங்கள தெரிஞ்சு அதுக்கு நடவடிக்கை
சில பேர் வந்து பழி வாங்குற நோக்கத்துக்காக சில பேர் வந்து ஓகே இவங்க நம்மளோட கதைச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்களேன்றதுக்காக அவங்கள பழி வாங்கணும்ன்றதுக்காக சில பேர் வந்து தங்களுக்குள்ள இருக்கிற திறமையை கொண்டு வரக்கு சோஷியல் மீடியா வந்து நல்ல ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். ஆனா அவங்க வந்து அதை தப்பான அதை மட்டும் தான் சொல்லுவேன்.
அது எல்லாருமே சொல்லலாம், குறிப்பிட்ட சிலர் ஒரு செய்யற தவறால சரி, ஓகே, நன்றி அக்கா. Okay, thanks. நீங்க ஜனாதிபதியா வந்தா முதலாவது விஷயம் என்னத்தை மாத்துவீங்க? இப்ப நீங்க இன்றைக்கு ஜனாதிபதி வந்துட்டேன் நான், முதலாவது விஷயம் ஒரு மாற்றம் ஒன்று செய்யணும், இதை மாத்தணும் என்னத்தை மாத்துவீங்க?
எனக்கு அவ்வளோ அறிவில்.
ஆ இல்ல, நீங்க சும்மா உங்க நான் வாழ்க்கை உங்களோட இதுல அனுபவத்துல சொல்லுங்க.
இளமாக்களை தான் விடுவேன் எல்லாத்துக்கும்.
இளமாக்களை தான் எல்லாத்தையும் விடுவீங்க.
ஓ, என்ன அவை முடிஞ்சது தானே.
என்னத்துக்காண்டி? ஆ
அவை டிஸ்போஸ். அது பிள்ளையான ஆக்கள் இல்லை.
ஆ பிள்ளையான ஆக்கள்.
ஆ புதுக்க புதுக்க பார்த்தா அவங்க இதுகளை அறிஞ்சு நல்லா செய்வாங்க.
ஆ செய்வாங்க, இளமாக்கள் தான் செய்வாங்க நல்லா.
ஓ, ஓ
நாட்டை நம்பி கொடுக்கலாம். ஆ சரி சரி. இப்போ வைத்தியசாலை பற்றி உங்களோட கருத்து என்ன?
வைத்தியசாலை அவ தங்களோட உழைப்புக்காக இருக்கிற இடம்.
ஆ
தங்களை வேலை இப்போ சம்பளம் இருக்கே ஐம்பதினாயிரம் ஒரு லட்சம், அதை வச்சும் ஓவர் டைமையும் பார்த்துட்டு தான் செய்கிறோழியே.
ஓ ம்
அப்போ இங்கே வந்து செய்ய வேணும், மக்களுக்காக செய்கிறேன்.
மக்களாக செய்கிறீங்கள. நீங்கள் வைத்தியசாலையில் போய் எதிர்கொண்ட பிரச்சனை ஏதாவது இருக்குதா? அப்போ நீங்கள் ஆஸ்பத்திரி போய்க்க எதிர்கொண்ட பிரச்சனை ஏதாவது?
ஓ ஓ பிரச்சனை பிரச்சனை நேற்று நேற்று சொன்னேன், ஒரு டாக்டர் சொன்னார், அது வந்து இந்த புரோஸ்டேட்டில் பிழை இருக்குது, செய்தது பிழை பத்து வருஷத்துக்கு முதல்.
ம் ஆ ஆ ஆ
அப்போ ட்ரைனீஸை தானே கூட்டி வந்து காட்டுற வழியே எங்களை காட்டுற இல்லையே.
ஆ
அவையை காட்டிட்டு அரை உரையாக விட்டுட்டு போகிறோம்.
ம்
பிறகு அதில் பிழை சொன்னால் அவையை பிடிக்காத அவை.
ஆ
ஐம்பது நூறு பேர் இருந்து ஒன்று அப்சர்வ் பண்ண இல்லாது
ம்
படிக்க வரைக்கே ஒரு ஒரு ஆள் தான் டீச்சர்,
ஓ ம்
டாக்டர் ஒரு ஆள். அப்போ நிற்கிறவே ஐம்பது நூறு பேர்.
ஆ
அவை பின்னுக்கு நின்று காய்ச்சி கொண்டு இருப்பினோம். அப்போ அவை அவைகளை தண்ட மாட்டாங்க.
அதில் மாற்றம் செய்யணும் என்ன? சரி, ஓகே, நன்றி ஐயா. ஓகே, ஒரு நாள் ஜனாதிபதி அவங்கள விட்டா முதலாவது விஷயம் எதை மாற்றம் செய்வீங்க? முதல்ல என்ன செய்வீங்க முதலாவது?
கஷ்டத்தில் ஆகலை.
ஓ உதவி செய்யுங்க.
உதவி செய்யும்.
அப்போ நீங்கள் எல்லாம் ஒரே பதில் சொல்லக்கூடாது, பள்ளிக்கூடத்துல சொல்கிற மாதிரி.
நாட்டை ஒழுங்குக்கு கொண்டு வரலாம்.
ஆ இஞ்சால தம்பி நீங்கள்?
இல்லை நில்லுங்க.
ஆ சரி, யோசிச்சு யோசிச்சு சொல்ல தம்பி, நீ சொல்ற.
இல்லை.
இல்லையா? சரி, இல்லாட்டி இப்போ யாழ்ப்பாணத்துல ஒரு விஷயம் சரியில்லை, இதை மாற்றணும். இல்லாட்டி இலங்கையில இருந்த விஷயம் சரியில்லை மாற்றணும். என்ன விஷயம்?
சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் சுத்தமாக இருக்கும்.
ஆ சுத்தமாக வச்சிருக்கணும் நாட்டை.
ஓ நாட்டை
நாட்டை சொல்லி ஓ தம்பி சொல்கிறேன், சொன்ன சொல்லிட்டான் அவன். தம்பி நீங்கள் போதை பொருள். இப்போ யாழ்ப்பாணத்துல எந்த விஷயம் சரியில்லை, இதை மாற்றணும்னா என்னத்தை மாற்றுவீங்க?
இந்த இந்த குப்பை கூடங்க, அந்த அது
ஆ குப்பையில எறிஞ்சிட்டு போகிறாங்க எல்லாரும்.
ஓ, வீதிகளில் வீதிகளில் எரிஞ்சிட்டு
அது ஆ
அந்த தொப்பி அந்த அது கிடக்கு.
போகிறாங்க.
பிளாஸ்டிக்கள் எல்லாமே அதை எறிஞ்சிட்டு போகிறாங்க. அதில் இது பண்ணணும் என்ன? சரி சரி, படிக்கிறீங்களா?
ஓ,
சரி சரி, நல்லா படிக்கணும். வைத்தியசாலை பற்றி உங்களோட கருத்து என்ன? வைத்தியசாலையில் எல்லாமே சரியா நடக்குதா, இல்லாட்டி இது பிள்ளையா நடக்குதா, இல்லாட்டி ஓகே வைத்தியசாலை இப்போ நடக்கிறதே ஓகே தான் இருக்குது அப்படியா உங்களோட கருத்துக்கள்?
நீட் இல்லை,
எனக்கு கொண்டு
ஆ சுத்தம் இல்லை.
நீட் இல்லை. ம் இந்த எல்லா ஹாஸ்பிட்டலும் அப்படித்தான்.
எங்க அது?
கிளிநொச்சி இருந்தாலும் இப்போ தான் யாழ்ப்பாணம் வந்தாலும்
ஏன் நீட்டாக தான் வச்சிருக்கிறாங்க இல்லையா?
சரி.
மக்கள் வந்து ஒரு இடம் தானே சில நேரம் அது அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கலாம். ஆனால் வேற என்ன உங்களுக்கு?
அந்த ப்ரைவேட்டா?
ஆ ப்ரைவேட் அனுப்புகிறாங்களா?
ஓ, இப்போ பெரிய பெரிய இதுக்கு ஆப்ரேஷன் கேட்குறது காசு முடியுமில்ல.
ஓ
அப்போ அதை பெரிய ஹாஸ்பிட்டல், இப்போ அரசாங்கம் தானே பெரிய ஹாஸ்பிட்டல் நடத்துது.
ஓ
அப்போ அங்கே செய்யாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவாங்க.
அனுப்புகிறாங்க.
ம் ஓ,
நடந்துருக்குதா அப்படி? ஆ சரி சரியா சரி.
அங்கே டாக்டர்.
எனக்கு நாய் கடிச்சதுன்னா ஊசி போட பிரைவேட்டுக்கு அனுப்பினாரு.
ஓ ஏன்
ஊசி இல்லையா ஹாஸ்பிட்டல்ல?
அது பெரிய பிரச்சனை. எந்த இடம் இருக்கிறது? எந்த கிளிநொச்சி.
கிளிநொச்சி.
ஆ இப்போ விஷயங்கள் நடக்குது தானே? சரி சரி, ஓகேண்ணா, நன்றியா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்கள்ட்ட கேள்வி கேட்பேன் சரியா?
எஸ்.
இப்போ இலங்கையில் நீங்கள் ஜனாதிபதி ஆனால் முதலாவது செய்த மாற்றம் செய்வீங்க?
ஆ முதலாவது விஷயம் முதலாவது விஷயம் இந்த ஊழல் ஒழிக்கணும் ஒழிக்கணும்.
ம் ஊழல் ஒழிக்கணும், லஞ்சம்.
அது சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம்தான்.
ஆ
ஆனால் அது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட். அதாவது நான் ஜனாதிபதியாக இருந்தால், நான் ஒரு பொலிட்டிஷியனாக இருந்தால், நான் மனசு வச்சா கட்டாயம் செய்யலாம்.
ம்
ஸோ அதுதான் என்னோட ஊழலை ஒழிக்கிறது, அதெல்லாம் மெயினாக இருக்கும் நான் செய்வேன்.
வேறு விஷயங்கள் ஒன்றும் இல்லையா?
வேறு விஷயங்கள்னு சொன்னால் இந்த சுற்றுப்புற சூழல்கள் அதுகள் சம்மந்தமான கொஞ்சம் கேர் பண்ணுவேன்.
ம்
அதாவது நான் இப்போ நான் இப்போ நார்மலாக இங்கேயே பார்க்கக்குள்ளேயே வெளியிடங்களில் குப்பைகள் அதுகள் இதுகள் எல்லாம் கடலில் குப்பை ஒதுங்குறது அப்படி பிரச்சனைகள் இருக்குது.
ஆ
அதுக்கு அது சம்மந்தமான ஆட்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன், அதை அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி.
ஆ
மற்றது இந்த நோத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருட்கள் அதெல்லாம் கூடவா இருக்குது.
கூட.
அதுவும் மெயினாக வந்து எஃப்னால தான் வந்து சரியான இதில் கூட சின்ன ஆட்களே இப்போ அதுகளுக்கு அடிக்ட் ஆகி ஸோ அந்த
ம் ம் அதான் கன்னடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே அதுல.
சின்ன சின்ன ஆட்களே சும்மா இப்போ இப்போ நார்மலாக போலீஸில் பார்க்க போனால் ஆக்சிடென்ட் கேஸும் ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் கேஸும் தான் கூட என்ன.
ம் அதான்.
ஏன்னா இது எஃப்னால தான் அப்படி விளைஞ்சு போய் இருக்குது.
ம்
ஸோ அதை குறைக்கிறதுக்கு அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நான் என்னால் என்ன செய்யணுமோ அதை செய்வேன்.
ஏதாச்சும் வருவாங்க சரிங்க. மற்றது வைத்தியசாலை பற்றி பொதுவான கருத்து என்ன உங்களை?
வைத்தியசாலையை பற்றி பொதுவான கருத்து, அதாவது அதை அதை செய்ய வேண்டியவர்கள் அதை அதை ஒழுங்காக செஞ்சால் ஒருத்தருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதான் என் ஒட்டுமொத்த கருத்து, அவ்வளோதான்.
இல்லை கருத்து அதான். அது கண்ணா கேட்கல இடங்களை பிரச்சனை பண்ணுவேன்.
பிரச்சனை ஆயிரும், பிடிச்சி உள்ளே ஓட்டுருவாங்க, அப்புறம் கோர்ட்ஸுக்கு போகணும்.
அதான். சரி, ஓகே, நன்றி. okay, நன்றி.
Okay bro, thank you.
இப்போ உங்களை ஜனாதிபதியை விட்டா முதலாவது விஷயம் எதை மாற்றம் செய்வீங்க?
இந்த பண்ணர் மரங்களுக்கு கீழே இருக்கிற ஜோடியெல்லாம் கிளச்சி விட தான் வேணும். வேறு என்ன?
என்னதுக்கானு வயிறு எரியுதா பார்க்க?
எங்க நாங்கள் சிங்கிள் அண்ணா, நாங்கள் இதில் பார்த்தா எங்களை எல்லாம் கலட்டி விட்டுட்டு போகுதுகள். இங்கே எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்குதுகள்.
சரி, இதோட சரி, வீட்டுக்காரர் வந்தா சரி. மற்ற இன்னொரு விஷயம், இப்போ வைத்தியசாலை பற்றி கூட கருத்து என்ன?
வைத்தியசாலை அங்கே chavakachcheri போகுது இப்படி நாசமாக. அப்புறம் என்ன,
சரி, அர்ச்சனா அப்படி என்ன நினைக்கிறீங்க? வைத்தியர் அர்ச்சனா பற்றி?
அவர் ஏதோ நல்லா செய்ய வந்தார், அவரை கலைச்சி போட்டாங்க.
ஆ
நீ என்ன யார் வாரது, நீ நல்லா செய்ய பார்ப்போம்.
ம் ம் நீங்கள் சொல்லுங்க.
என்னத்தை சொல்கிறது?
உங்களை ஜனாதிபதி விட முதலாவது விஷயம் நீங்கள் என்ன மாற்றம் செய்வீங்க?
படிச்சுட்டு இருக்கிறாங்களுக்கு ஏதாவது புதுசாக கோர்ஸுகள் ஏதாவது கொண்டு வரலாம்.
கோர்ஸுகள் நிறைய கோர்ஸ்கள் இருக்குதானே?
ஃப்ரீயாக ஃப்ரீயாக ஏதாவது படிக்க கொண்டு வரலாம்.
கோர்ஸ்கள் இருக்குது எல்லாம் காசு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் கொண்டு எல்லாம் போகுது.
வேலை தரலாம். ஆன்லைனில் இப்போ கணக்காக வந்துருக்கு.
என்னத்துக்கு
இப்போ கா என்ன கோர்ஸை படிக்க போனாலும் காசு இல்லை கேட்குறாங்க.
கவர்மெண்ட்ல படிக்கலாம் தானே?
கவர்மெண்ட்டில் படிக்கிறாங்க, எங்களுக்கு படிப்பு வரணுமே. அதுக்கு
அப்பயும் பிரைவேட் போறீங்க படிக்க.
பிறகு காசை கொடுத்தா எல்லாம் டிகிரி எல்லாம் தண்டவாட்டில் வருது இல்லை.
இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லையா?
பிறகு காசை கொடுத்தா டிகிரியை தராங்களா? அங்கேயும் படிக்கத்தான் வேணும், இல்லையான்னு சொல்லலை, கஷ்டப்படத்தான் வேணும்.
ஆ
ஆனால் டிகிரி வெறுமன நம்பிக்கையில் படிக்கலாம்.
நம்ம
இங்கே இங்கே நாங்கள் எங்களுக்கு எடுக்கணுமே.
படிச்சுதான்.
ஏஎல்ல வந்து நல்ல ச இது முன்னுக்கு வந்தால் தான் இது கிடைக்குது.
ஆ
இப்போ டாக்டரே மேலே ப்ரைவேட்டால் எடுக்கிறாங்க. அதெல்லாம் நீ நாடு நாரும் போல.
இதோட இதோட படிக்கிற சர்ச்சையில சிக்குவான்.
சாமான் விலையை குறைக்கணும்.
விலையை குறைக்கணும் என்ன?
ம் விலையெல்லாம் கூடி பெட்ரோல் எல்லாம் டீசல் எல்லாம் கூடுது, எல்லாத்தையும் பஸ் காசு எல்லாம் கூட்டுறாங்களே இப்போ.
விலை கூடிக்கணும் போது தானே? ஆ
பின்ன என்ன கஷ்டப்பட்டதை நம்ம வாழ்கிற.
அப்போ விலையில குறைக்கணும்.
ஓ வாகனங்களை இறக்கணும்.
ஆ
இதை விட்டுட்டு வாகனம் ஆறு லட்சம் போனால் இப்போ பன்னெண்டு லட்சம் இங்கே களவுக்கு போகிற சனம்.
அது சரி, நல்ல பாயிண்ட்ஸ் காய்க்கணும் என்ன?
ஓ பின்ன சனம் எங்கே போகிறது? கூலி வேலைக்கு போகிறவனுக்கு ஒரு நாள் மூவாயிரம் ரூபா சம்பளம் வேண்டா என்ன இது?
வணக்கம் அண்ணா.
ஓகே, இப்போ எல்லாட்டையும் ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டு வரேன். இப்போ உங்க நீங்கள் ஜனாதிபதி ஆனா முதலாவது விஷயம் என்ன செய்வீங்க? இதை மாற்றம் செய்யணும்னு சொல்லி என்ன விஷயம்?
மாற்றம் செய்யணும்னா முதல்ல அந்த போதை, அதாவது இந்த க குடு கஞ்சா அந்த போதையை முதலாவதாக நிப்பாட்டணும்.
ஆ
அது நிப்பாட்டினா தான் அனைத்து மக்களும், தமிழ் சிங்கள முஸ்லீம் இல்லாமல் அனைத்து மக்களும் ஒழுங்கான முறையில் வாழ வாழ பழக முடியும்.
ம் பழகலாம். ம்
அதில் அடிச்சுட்டு தான் அந்த சின்ன பிள்ளைய ரேப் பண்ணுறது, கொலை பண்ணுறது, கத்தியால் வெட்டுறது, கொத்துறது எல்லாம் நடக்குது. இது தான் முக்கிய காரணம். இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு இதுதான் முதல் காரணம்.
ம் ஆ ம்
மற்ற எவனும் ஒரு ஆளை அடிக்கிறேன்டா கூட பயப்படுவான். இது அப்படி இல்லை, அதை அடித்த வச்சுக்கு ஒரு தரங்கும் ஒன்றும் தெரியாது.
ம்
அப்போ அதுதான் முக்கிய காரணம்.
ம் சரி, இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த விஷயம் சரியில்லை, இல்லாட்டி புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட கருத்து என்ன இருக்கும்?
முதல் அதைத்தான் ஒழிப்போம்.
இப்போ இதை இதை மாற்றம் செய்யலாம், இதை மா
யாழ்ப்பாணத்தில் இதுதான் முக்கியமாக போய்க்கொண்டிருக்கு போதை.
போதும். ஆ வேறு விஷயம் ஏதாவது?
வேறு என்னது நாம் அந்த மற்றது கூடுதலாக அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் முந்தி நாங்கள் இருந்த மாதிரி இல்லை, எல்லாம் என்ன பீச் வழியும் அப்படி இப்படியும் குழந்தை அந்த வயசு எல்லையின்றி ஒரே இந்த விபச்சாரங்களும் நடந்து கொண்டு இருக்குது.
ஆ ஆ
பன்னெண்டு வயது பதிமூன்று வயது
பன்னெண்டு பதினஞ்சு வயதுலேருந்து காதலண்டா ஒரு வயசு இருக்குது.
ஆ
ஆனால் இது அப்படி இல்லை.
ம்
கூடுதலாக இப்போ என்ன உடம்பை விற்கிறதா நடந்துட்டுருக்கு.
டியூஷன்
முதல் இதுகளை நிப்பாட்டு.
விளங்கல.
டியூஷன் கிளாஸுக்கு போகிற பிள்ளைகள் இங்கே தான் பீச்சில் தான் டியூஷன் கிளாஸ் நடக்குது.
பீச்சில் பண்ணையில் பண்ணையில இல்லை, அந்த இடங்கள்ல.
ஓ பண்ணையில். அப்போ அப்போ அந்த பதிமூன்று வயது பதினஞ்சு வயது பிள்ளைகள் தாதை பண்ணிக்கிறது பிள்ளைகள் டியூஷனுக்கு தான் போகுதாண்டு.
ஆ
அங்கே டியூஷனுக்கு போகிறதில இங்கே பீச்சில் வந்து காலமாக இருந்துட்டு இப்படி கன சம்பவங்கள் நடந்தோன்னா இப்போ வந்து சாதை பண்ணி யோசிக்கிறோம், இதுதான் பிரச்சனை பொம்பளை ரேப் கேஸுன்னு.
ம் ம்
அப்போ அந்த அடிப்படையை இதை பற்றி முறையாக முடிக்கத்தான் வேணும்.
தாய் தப்பன் வடிவாக பார்க்கணும் என்ன.
அதை முறையும்படி போலீஸோ ஆமியோ சிஐடியோ இருந்து ஒரு வியோசனம் இல்லை. அவங்க அந்த காலத்தில் இருக்க பிரபாகரன் அதை அடக்கி தான் விட்டவர்.
ம்
இந்த ரேப்பு கேஸு களவு கொள்ளையெல்லாம் மண்டையில் ஒன்றும் இல்லாத அவன் அவன் வந்தால் தான் அதுக்கு சேரும்.
ஒன்றுமே இல்லை அப்போ.
வேறு எல்லாம் முண்டைக்கு வந்து பிடிச்சி போட்டு அடுத்த நேரம் லஞ்சத்தை வாங்கி போட்டு விட்றான்.
ம்
அப்போ அதையே கண்ட்ரோலுக்கு இவ கொண்டு வரையில அவன் அவை இப்போ அடிப்படை காரணம் இதுதான் பிரச்சனை. சின்ன பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் இப்போ நம்பி ரோட்டில் சின்ன பிள்ளைகளை நம்பி விட்டுட்டு போயிடலாம்.
ம்
ஏன்னா அவன் சின்ன பிள்ளையனும் பார்க்க கொள்ளாமல் செய்து போட்டு போகிறாங்களா.
அதான்.
அப்போ நாங்கள் நம்பி ஒரு பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு போகல. அது எங்கே முந்தைய காலம் மட்டும் பிரபாகரன் இருக்குங்க நம்பி விட்டுட்டு போகலாம்.
ம்
இப்போ இவங்க இருக்கிற ஆளும் வேற நம்பி விட்டுட்டு போகிறோம்.
அது சரியா. சரி, நீங்கள் சொல்லுங்க. இப்போ நீங்கள் உங்களை ஜனாதிபதியை விட்டா முதலாவது விஷயம் இதை மாற்றுவீங்க சொல்லுங்க.
அதுக்கு மிச்சம் அண்ணன் தான் சொல்லுவேன்.
இல்லை அண்ணன் சொல்லிட்டார், அவர்கிட்ட கருத்தை சொல்லிட்டார், உங்களோட கருத்தை சொல்லுங்க. நீங்கள் விட்டா சரி இதை மாற்ற போறீங்கன்னு சொன்னா சரி இது சரி வராது, இதை மாற்றணும்னா இதை மாற்றுவீங்க.
இப்போ ஜனாதிபதியாக ஓ
நீங்கள் ஜனாதிபதி, நீங்கள் தான் ஜனாதிபதி இன்றைக்குண்டா முதலாவது விஷயம் என்ன செய்வீங்க? போன உடனே ஜனாதிபதி போன உடனே இதை மா இதை மாற்றணும், இது சரியில்லை. இவ்வளோ ஆழம் நீங்கள் யோசிச்சு கொண்டு வந்துருவீங்க, இது சரியில்லை, இதை மாற்றணும் மாற்றணும், என்னத்தை மாற்றுவீங்க?
இது முந்தி காலத்து அடிப்படை காலத்தில் இரு இருந்த மாதிரி நான் நான் ஜனாதிபதியாக வந்தால் எல்லாத்தையும் கொண்டு வரலாம் மாற்றுவேன்.
ஆ
இந்த அடிப்ப முந்தி என்ன மாதிரி பிரபாகரன் இருக்க தூளுகள் இல்லை, கொள்ளை இல்லை, ரேப் கேஸ் இல்லை.
ம்
இதே கொண்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த கஷ்டப்பட்ட ஜனங்களுக்கு வடிவாக கொடுக்கலாம். இந்த காசை வச்சு நீ அனுப்புகிற ஆசை இப்போ மோசடி மாதிரி அதை அதை ஒரு கஷ்டப்பட்ட ஜனங்கள் இவ்வளோ பேர் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறேன்.
அதான் அதாண்ணா
அதை மாதிரி இவர் செய்யலாம். அப்படி செய்தால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம்.
இல்லை. சரி, ஓகேண்ணா.
அதுதான்.
மேடம், உங்களோட வைத்தியசாலையை பற்றி உங்களோட கருத்து என்ன வேறு இருக்குது? வைத்தியசாலை ஆஸ்பத்திரியை பற்றி இப்போ என்ன மாதிரி உங்களோட கருத்து? நீங்கள் போயிருப்பீங்க தானே? போய் போய் வரைக்கும் உங்களுக்கு சரியாக நடக்குது எல்லாமே?
ஆஸ்பத்திரியில் நான் இந்த கால் முறிஞ்சு போனதுக்கு எனக்கு ஆப்ரேஷன் எல்லாம் செய்து அடுத்த நாள் எல்லாம் செய்து ஒரு பதினஞ்சு நாளையோட நல்லா நீட்டாக குளிர்ச்சியல்.
வந்து ம் பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ அதெல்லாம் அது ஆஸ்பத்திரியில் ஒரு பிரச்சனையை ஒன்றும் சொல்லிடுறேன்.
ஏன்னா
இது நாடு தான் சரியான சீர்கேடாக போகுது.
ம் அதாண்ணா.
இந்த தூள் இது ரேப் கேஸு களவு கொள்ளை இப்போ கண்டாண்டாலும் இப்போ சிஐடி பெரிய சிஐடி கொழம்புலேருந்து இறக்கும், போலீஸை விட்டுருக்கேன், ஆமியை விட்டுருக்கேன், ஒன்றுமே வேலை இல்லை. எல்லாம் பிடிச்சி போட்டு அடுத்த கட்டம் லஞ்சத்தை வாங்கி விட்றான்.
ம்
இவங்களை இவங்களே சாமானாக கொடுத்து தான் இந்த பிரச்சனை வருது.
அதாண்ணா.
அப்போ இதே கொண்டு அவன் அவன் வந்த அந்த முந்தி காலம் பிரபாகரன் இருக்க என்ன மாதிரி நல்ல யாழ்ப்பாணம் எங்களை தமிழ்நாட்டோட இவ்வளோ சிந்தளிப்பாக இருந்தால் நல்ல ஒரு பிரச்சனை நீட்டாக இருந்தோம், நம்பி பிள்ளைகளை விட்டுட்டு போகலாம்.
ம்
இப்போ இந்த சூழ்நிலையில் பிள்ளைகளை ரோட்டில் விட்டுட்டு போயிடலாம், வீட்டில் விட்டுட்டு போயிடலாம்.
ம் அதாண்ணா.
அப்படியான ஒரு சூழ்நிலை.
சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
நான்.
Okay
Um, uh, Jaffna, I like Jaffna very much.
okay,
It's it's a beautiful place and uh, not many tourists, so it's very good.
very good.
I like it.
Okay, how about Sri Lanka?
I love Sri Lanka. It has everything you want.
Sri Lanka,
They have, I am from the Netherlands, Holland, Holland.
where are you from? Netherlands, ah Holland, ah Holland, ah okay okay.
Yes, yes, yes. And you?
Ah you local Sri Lanka, Jaffna.
Ah, okay. <laughs> Jaffna.
Okay <laughs> okay, thank you so much.
Okay, okay. Welcome.
Okay சரி. இப்போ உங்களை ஜனாதிபதியாக விட்டா முதலாவது விஷயம் இதை மாற்றம் செய்வீங்க, இல்லாட்டி எதை திருத்துவீங்க, இல்லாட்டி என்னத்தை கொண்டு வருவீங்க?
ம்.
உங்களை உங்களோட கருத்து முதல்ல என்னத்தை கொண்டு வருவீங்க அப்படி சொல்லுங்க. இப்போ நீங்க ஜனாதிபதி, இப்போ எல்லா எல்லா இது இது பவரம் இருக்கு உங்களுக்கு, என்ன செய்ய போறீங்க இப்போ வந்த உடனே?
நாட்டில் உள்ள இதுகளை தான் நாங்கள் எதிர்பார்ப்போம்.
எது
கஷ்டங்கள் இது நிலப்பாடுகளை தான்.
கஷ்டங்க?
ஆ.
ஆ கஷ்டப்பட்டாங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படி இந்த விஷயங்கள் என்ன? சரி மேடம், உங்களோட வைத்தியசாலையை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எங்கள் இங்கே வைத்தியசாலையில் குறிப்பிட்ட மருந்துகள் இல்லை தான்.
ஆ
நோயாளிகள் எவ்வளோ கஷ்டப்படுகின்றன.
ம்
அதுகளை இது செய்யணும்.
ம் சரி, ஓகே, நன்றி. உங்களை ஜனாதிபதியாக விட்டா இலங்கையில் ஒரு விஷயம் மாற்றம் செய்வீங்கன்னா என்ன விஷயத்தை மாற்றம் செய்வீங்க?
விஷயம் மாற்றம்னு சொன்னாலே உங்கள் எங்கள் மாதிரி இல்லாத ஆட்களுக்கு ஒரு வீடுகளை கட்டி கொடுக்கணும்.
வீடுகள்.
ஓ, சாப்பாடு வசதி இல்லை.
ஆ
இந்தா இந்த தொழில்களை பார்த்தீங்களா, ஆ ஒன்றும் இல்லை, சரியாக வருமானம் இல்லை, வீடு வீடு வாசல் இல்லை, புள்ள குட்டியெல்லாம் பாரு இதில் அனாதை மரத்தில் பார்க்கறதுக்கு யாரும் இல்லை.
ம் ம் ஆ ஆ
அது மாதிரி புள்ள குட்டிகளை எடுத்து எல்லாம் யாரும் ஒரு இது இல்லையே.
அதாண்ணா.
ஆ என்னத்தை பார்த்தாலும் அரிசி ஒரு கிலோ வாங்க போனாலும் மண்ணெண்ணெய் விலை கூட்டிட்டாங்க.
ம்
ஆ இங்கே ஒன்றுலேருந்து இப்படி தேடிட்டு வந்தால் நாங்கள் சாப்பிட்றோம்.
ம் இல்லாமல் ஆக்கணும் என்ன?
இதெல்லாம் இல்லாமல் ஆக்கணும். ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு பத்து ஒரு அஞ்சாறு வீடு கட்டி கொடுக்கணும்.
ம் அதுதான் செய்யணும் என்ன?
ஆ.
சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மக்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்டு நாங்கள் உண்மையிலே நிறைய மக்கள் வீடியோக்கு வரமாட்டோம் வரமாட்டேன்னு சொல்லி எல்லாம் போயிருந்தவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மக்கள் முன் வந்து தங்களோட கருத்துக்களை சொல்லியிருந்தவே நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னு சொல்லி சொன்னால், முதலாவது தாங்கள் ஜனாதிபதியை வந்தால் கஷ்டங்களை ஒழிக்கணும், சாமான விலைகளை குறைக்கணும், போத வஸ்து ஒழிக்கணும்னு சொல்லி தான் அநேகமான மக்களுடைய கருத்தாக இருக்குது. பட் நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோக்கு வராட்டி தான் கருத்துக்களை சொல்லியிருந்தேன். அந்த வகையில தான் கருத்தாக இருந்தது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலை பற்றிய கருத்து நான் கேட்க கேட்க நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வரையில என்று சொன்னால் நாளைக்கு ஆஸ்பத்திரி போகணும் தானே, போனால் நாளைக்கு அது பிரச்சனை வந்துடுமான்னு சொல்லி பயத்தில் நிறைய மக்கள் முன் வரையில. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மக்கள் சொல்லியிருந்தவன் உண்மையிலே அவங்க கருத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வைத்தியசாலை நிறைய ஊழல்கள் இருக்குது தான், இருந்தாலும் எல்லா வைத்தியர்களும் அப்படியே இல்லை. மற்றது எல்லா வைத்தியசாலையிலும் அப்படி இல்லைன்னு சொல்லி மக்கள் கருத்தாக இருந்தது. மற்றது அநேகமான வைத்தியர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசை நம்பி தான் தொழிலுக்கு வந்திருக்கணும், மக்களுக்கு சேவையோட செய்யணும் இல்லைன்னு சொல்லி மக்கள்கிட்ட குற்றச்சாட்டாக இருந்தது. மற்றது அநேகமான வைத்தியர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியர்கள் தங்களோட சேவை தான் செய்யணும். அநேகமான வைத்தியர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தவித குறையுமே இல்லை, தங்களுக்கு எல்லாம் ஓகே தான் இருக்குது, சேவையெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தவன் நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரி சரி ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்குற நீங்களும் உங்களோட கருத்துக்களை கட்டாயம் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதாவது இலங்கையில ஜனாதிபதியாக நீங்கள் வந்தால் முதலாக விஷயம் என்ன செய்வீங்க, இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் ஒரு மாற்றம் செய்யணும்னு சொன்னால் என்ன மாற்றமாக செய்வீங்க, இல்லாட்டி புதுசாக விஷயம் கொண்டு வரணும்னு சொன்னால் என்ன விஷயம் கொண்டு வருவீங்க, மற்றது வைத்தியசாலை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸை சொல்லிக்கொள்ளுங்க. சரி ஓகே, இவ்வளோ வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம ks shankar subscribe பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see tata, bye bye.